தமிழ்நாடு தலைநகர் முதல் தாலுகா வரை உள்ள ஊடகத்தினருக்கு ஒரே நலம்புரி நடவடிக்கையினை வழங்கிட வலியுறுத்தி தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கம் TUJ Trichy மாவட்டம் சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கம் திருச்சி மாவட்டம் சார்பில் மாநிலத் தலைவர் TSR சுபாஷ் அறிவுறுத்தல் படி மாநில அளவில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருச்சியில் ஸ்ரீரங்கம் ராகவேந்திரா திருக்கோவில் செல்லும் வளைவு முன்பு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் திருச்சி மாவட்டத் தலைவர் பாலாஜி தலைமையில் நடைபெற்றது. செயலர் விஜயகுமார் வரவேற்றார். தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கம் தேசிய செயற்குழு உறுப்பினர் சுப்பையா பாண்டியன், புதுக்கோட்டை மாவட்டத் தலைவர் ஐயப்பன் உள்ளிட்டார் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளர்கள் மனிதவிடியல் மோகன், வல்லூர் இதழ் மோகன்ராம், லட்சியம் வெல்லும் சதாசிவம், மக்கள் மகுடம் மஸ்தான் உட்பட பலர் கவனீர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் அனைத்து பத்திரிகையின் நலனுக்காக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றனர். அரசியல் சிம்மம் ஆசிரியர் இந்திரஜித் பேசுகையில், நாடாளுமன்றம், நிர்வாகம், நீதித்துறை ஆகிய மூன்று தூண்களுடன் ஜனநாதத்தை காக்கும் நான்காவது தூணாக ஊடகம் உள்ளது. குரலற்றவர்களின் குரலாய் சமூகம் முன்னேற்றத்திற்கு பெரும் பங்காற்றி வரும் பத்திரிகையாளர்களின் பங்களிப்பையும் உண்மையை உரக்க சொல்லும் பத்திரிகையாளர்களுக்கு நலம் காக்கும் வகையில் நல வாரியம் செயல்பட வேண்டும். இந்திய ஜனநாயகத்தை காப்பதற்கு அச்சுறுத்தலுக்கும் நெருக்கடிகளுக்கும் நடுவில் பணியாற்றும் நான்காவது தூணான ஊடகவியலாளர்களுக்கு பத்திரிகையாளர்கள் நலசங்கம் மாவட்டம், மாநகராட்சி, ஊராட்சி, தாலுகா போன்ற இடங்களில் பணிபுரியும் காட்சி பண்பலை, இணையதள ஊடகத்தினர், புகைப்பட கலைஞர்கள் நலனிலும் அக்கறை கொள்ள வேண்டும். சமூக பிரச்சினையை செய்தியாக மக்களுக்கு கொண்டு சென்ற ஊடகத்தினர் இன்று ஊடகத்தினரின் பிரச்சனைக்காக கோரிக்கை விடுத்துக் கொண்டிருக்கின்றனர். முரசொலி பத்திரிகை கையெழுத்து பிரதியாக வெளிவந்த வரலாறு உண்டு. ஊடகத்தினரின் வரலாற்றை அறிந்து ஊடகவியலாளரின் உரிமைகளை அரசு அனைவருக்கும் அளிக்க வேண்டும். பத்திரிகையாளரிடமே அரசு பாரபட்சம் காட்டக்கூடாது என்றும் பத்திரிகையாளர்களுக்கு அடிப்படை வசதி கூட இல்லை. எனவே அரசு பாரபட்சமின்றி அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் நல வாரியம் சார்பில் தலைநகர் முதல் தாலுகா வரை உள்ள ஊடகப் பணியாளர்களுக்கு அனைத்து நலன்களையும் வழங்க வேண்டும் என்றார். புதுக்கோட்டை மாவட்டத்தில் செல்வகுமார், கணேசன், ரவிச்சந்திரன், செந்தில்குமார், சூர்யா, திருச்சி மாவட்ட லால்குடி தாலுகாவில் டோமினிக் கில்பர்ட், சிவசுப்பிரமணியன், மணப்பாறை தாலுகாவில் புலிகேசி, முசிறி தாலுகாவில் நவநீத கிருஷ்ணன், முருகன், நாகராஜ், மணிவண்ணன், லாரன்ஸ், ஸ்ரீரங்கம் தாலுகாவில் குகநாதன், லோகநாதன், நரேந்திரன், பஞ்சாபிகேசன் மணி, துறையூர் நாகராஜ், மணிவண்ணன், லாரன்ஸ், திருச்சிராப்பள்ளி மேற்கு தாலுகாவில் கண்ணன், சண்முக சுந்தரம், திருச்சிராப்பள்ளி கிழக்கு தாலுகாவில் மணிகண்டன், காந்தி என காலை, மாலை நாளிதழ், புலனாய்வு, பல்சுவை, இலக்கிய பருவிதழ்களில் வாரம் இருமுறை இதழ், வார இதழ், மாத இதழ், காலாண்டிதழ் நடத்தும் பணியாற்றும் அச்சு ஊடகத்தினர், காட்சி ஊடகத்தினர், இணைய ஊடகத்தினர், பண்பலை ஊடகத்தினர், ஊடக புகைப்பட ஒளிப்பதிவு கலைஞர்கள் அனைவரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றனர்.
என்னுடைய தலைவர் TSR சுபாஷ் அவர்களின் ஆணைக்கிணங்க தமிழகம் முழுவதும் நமது பத்திரிகையாளர்களின் உரிமையை மீட்டெடுக்க அந்தந்த மாவட்ட தலைநகரங்களிலே கண்டன ஆர்ப்பாட்டமானது தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பத்திரிகையாளர்களின் உரிமைகளை அரசு கவனத்தில் கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக நாங்கள் இங்கே ஏன் திருவரங்கத்திலே நடத்துகிறோம் என்று சிலர் கேட்பார்கள். நாங்கள் முதலில் அனுமதி கேட்டது கலெக்டர் அலுவலகத்தில் தான். அந்த இடத்திலே இந்த திராவிட முன்னேற்ற கழகமும் ஜாக்டோ ஜியோ போன்ற பல்வேறு அமைப்புகள் போராட்டத்தை அறிவித்து மறியலை செய்து கொண்டிருக்கின்றன. அதனால் தயவு செய்து நீங்கள் பத்திரிகையாளர் நீங்கள் எங்களது இதை புரிந்து கொண்டு திருவரங்கத்திலே எடுத்துக்கொள்ளுங்கள் என்ற மாவட்ட நிர்வாகம் கூறியதை அடுத்துதான் இந்த இடத்திலே நாங்கள் ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இங்கே எங்களுக்கு பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஸ்ட்ரென்த், அதாவது மக்களை திரட்டி கொண்டு போராட்டம் கிடையாது. இது எங்களுக்கு வந்து 10,000 பேர் வரணும், 500 பேர் வரணும்னா தேவையில்லை. நாங்கள் ஒவ்வொருத்தருமே கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதும் 100 100 பத்திரிகையாளர்களை வைத்திருக்கிறோம். நாங்கள் எல்லாருமே பத்திரிகை ஆசிரியர்கள். அதனால் எங்களுக்கு வந்து ஆர்ப்பாட்டத்துக்கு கணக்கு காட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. அதை முதலில் இங்கே தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். பலர் நினைக்கலாம், என்னடா 10 பேர் 20 பேர் நினைக்கிட்டு ஆர்ப்பாட்டம் பண்றோம்னு. எங்களுக்கு அது குறிக்கோள் கிடையாது. தமிழகம் முழுவதும் எங்களது வழிகாட்டி கொண்டிருக்கின்ற தலைவர் TR சுபாஷ் அவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க தமிழக கவனத்திற்கு செல்ல வேண்டும் என்ற காரணத்தினாலே இந்த இடத்திலே போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். எங்களது கோரிக்கை அனைவரும் இங்கே இருக்கக்கூடிய அனைவருமே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பத்திரிகை என்பது எனது அருமை நண்பர் ராக்போர்ட் டைம்ஸினுடைய லட்சுமி நாராயணன் கூறியது போல ஒரு பத்திரிகை நடத்துவது என்பது 1000 யானைகளை வைத்து விவசாயம் செய்வது போன்று பராமரிப்பது போன்று சமமாகும். அதை போன்று ஒரு பத்திரிகையை நாங்கள் நடத்தி வெளியே கொண்டு வருவது ஒரு பிரசவத்திற்கு சமமாகும். அப்படிப்பட்ட இன்னல்களை சந்தித்து மக்கள் பிரச்சனைகளை, அதிகாரிகள் தவறுகளை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து அதை திருத்துவதற்கு போராடி கொண்டிருக்கின்ற இந்த சூழலிலே எங்களுக்கு அரசு சம்பந்தமான எந்த ஒரு சலுகைகளும் தருவதில்லை. அதை எதிர்த்து தான் நாங்கள் பல முறை கோரிக்கை வைத்துள்ளோம். அந்த கோரிக்கைகள் எல்லாம் பல அரசுகள் மாறி மாறி ஒவ்வொன்றாக செவிச்சாய்த்து தான் அந்த நலவாரியத்தை அமைத்தன. ஆனால் அமைக்கப்பட்ட அந்த நலவாரியம் எங்களுக்கானது இல்லை. அது நலவாரியமே பத்திரிகையாளருக்கு அமைக்கப்பட்ட நலவாரியமே கிடையாது. அதில் கார்பரேட் கம்பெனியை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் அதை உறுப்பினராக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அது விவரத்தை நான் சொல்ல இங்கே விரும்பவில்லை. எங்களை போன்ற அடிமட்டத்திலே பத்திரிகை நடத்தக்கூடிய தாலுகா அளவிலே பணியாற்றி செய்திகளை அரசின் கவனத்துக்கு கொண்டு செல்லக்கூடியவர்களுக்கு முன்னுரிமை வேண்டும்.
நல வாரியத்தை புதுப்பித்து அதனுடைய சட்ட திருத்தங்களை சீர்திருத்தி எளிமையான பத்திரிகையாளர்கள் அனைவரும் சேரக்கூடிய விதிமுறைகளை வகுக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அதே போன்று ஒவ்வொரு மாவட்ட தலைநகரங்களிலும் PRO அலுவலகத்திலே தாலுகா அளவில் பணிபுரியக்கூடிய அனைத்து பத்திரிகைகளும் பாரபட்சம் காட்டக்கூடாது. டெய்லி பத்திரிகை, வார பத்திரிகை, மாத பத்திரிகை, இவன் இன்னைக்கு போடுறான், அவன் நாளைக்கு போடுறான், அந்த எண்ணம் இல்லாமல் பத்திரிகை என்ற முறையிலே எங்களுக்கு மரியாதை வழங்கப்பட வேண்டும். எங்களுக்கு எந்த சலுகை வேணாலும் வேண்டாம், முதல்ல மரியாதை கொடுக்க கத்துக்கங்க. அதை கொண்டு வர வேண்டும் என்ற வலியுறுத்தி தான் இந்த ஆர்ப்பாட்டம். இது போன்று நிறைய கோரிக்கைகள் இருக்கிறது. எனக்கு பின்னாலே பல தலைவர்கள் பேசுவார்கள். நேரம் காலம் கருதி இந்த திருவரங்கத்திற்கு வருகை தந்த அனைவரையும் நன்றி கூறி இந்த வாய்ப்பை அளித்த தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கத்திற்கு நிர்வாகிகளுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
பத்திரிகையாளர் சங்கத்தின் சார்பாக பத்திரிகையாளர் நல வாரியம் அமைத்ததில் சில குளறுபடிகள், சில விதிகளை தளர்த்தி செயல்படுத்த வேண்டும் என்ற ஒற்றை குறிக்கோளோடு இந்த தமிழக அரசிற்கு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கம் நடத்தி கொண்டிருக்கிறது. இதன் வாயிலாக பத்திரிகையாளர்கள் பெருமளவில் பாதிக்கப்படுகிறார்கள். ஒரு நலவாரியம் என்பது ஒரு பத்திரிகையாளர் அல்லது தொழிலாளர்கள் நலத்தை சார்ந்ததாக இருக்க வேண்டும். அந்த நலவாரியம் அடிப்படையில் அவர்களுடைய குடும்பத்தை பாதுகாப்பதற்காக இருக்க வேண்டும். ஆனால் தற்போது பத்திரிகையாளர் நலவாரியம் என்ற அமைப்பை உருவாக்கி இருக்கின்ற தமிழக அரசு சில கடுமையான விதிமுறைகளை வைத்து அனைத்து பத்திரிகையாளர்களும் இணைய முடியாத சூழலை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த சூழல் களையப்பட வேண்டும். ஏனென்றால் ஏனைய நலச்சங்கங்கள், நல வாரியங்கள் ஆட்களை பிடித்து உள்ளே இணைத்து அவர்களுக்கு பல்வேறு நலன்களை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பத்திரிகையாளர்களுக்கு மட்டும் சில விதிமுறைகளை வழங்கி அவர்களை இணைப்பதற்கே வழி இல்லாமல் இந்த அரசாங்கம் ஏற்படுத்தி இருக்கிறது. இதனை யார் அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பது ஒரு கட்டுப்பாடாக இருக்கிறது. எனவேதான் இந்த தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கம் மிக அற்புதமான ஒரு முடிவை எடுத்து திட்டம் வழங்கி ஒரு நலவாரியம் அமைக்கப்பட்டுள்ளதாகவே எண்ணி இதை அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்கிறது. எனவே தமிழக அரசாங்கம் தயவு கூர்ந்து இந்த கவன ஆர்ப்பாட்டத்தை கருத்தில் கொண்டு நலவாரியத்தை அனைத்து பத்திரிகையாளர்களும் இணைத்து கொண்டு அனைத்து பத்திரிகையாளர்களும் பயன்பெறுமாறு மாற்றியமைக்க வேண்டும் என்பதை குறிக்கோளாக வைத்து கோரிக்கையாக வைக்கிறோம். நன்றி.
சிரிச்சேன் சிரிச்சேன்னு எழுதுனா போனோம்னு எழுதுறோம். என்னமோ அதை எடுக்கிறதுன்னு தெரியல. உள்ள வந்து ஏன் சிரிச்சாங்க, எதுக்கு போனாங்க நம்ம யோசிச்சாலும் நம்மளை தூக்கி வெளியில போட்டுருவாங்க. ஏன்னா இந்த ஐடி கார்டு கூட வந்து இப்போ கவர்மெண்ட்ல பார்த்தீங்கன்னா கேட்டிங்கன்னா என்ன பண்ணுறாங்க, நீங்கள் திருச்சியில் வாங்குங்கிறாங்க, திருச்சியில் கேட்டால் நீங்கள் அந்த அப்ளை பண்ணுங்கிறாங்க. பிஆர்ஓ வந்து கொடுக்கறதுக்கு பயப்படுறாங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு நிலைமையில பத்திரிகையாளர் நம்ம வந்து எவ்வளோ ரிஸ்க் எடுத்து வேலை பார்க்குறோங்கிறது மற்றவங்களுக்கு தெரியுதா இல்லையோ, பத்திரிகையாளருக்கும் நல்லா தெரியும், அரசுக்கும் நல்லா தெரியும். ஏன்னா ஒரு விஷயத்தை, ஒரு தவறுகளை ஒரு சுட்டி காட்டுறதுக்காக நம்ம எவ்வளோ ரிஸ்க் எடுத்து மக்கள் மன்றத்தில் வைக்கிறதுக்குள்ள நம்ம எவ்வளோ பாடுபடுறோம், எவ்வளோ எதிர்ப்பு, எவ்வளோ மிரட்டல் உருட்டல் எல்லாத்தையும் தாங்கி நம்ம வந்து பத்திரிகை நடத்தி மக்கள் சபையில வந்து விஷயங்களை வந்து நம்ம ஓப்பனாக வைக்கிறோம். அது அரசு நடவடிக்கை எடுக்கிறாங்க, இல்லை எடுக்காம இருக்காங்க, அது ரெண்டாவது விஷயம். ஆனா இந்த மாதிரி ரிஸ்க் எடுத்து பத்திரிகை, ஏன்னா நம்ம எல்லா பத்திரிகையுமே வந்து சும்மா இங்க வந்து ஆரம்பிக்கல, நல்லா ஆர்என்ஐ டெல்லியில வந்து ஆர்என்ஐ முறையா வந்து உரிமம் பெற்று அது முறையா நடத்துகிற பத்திரிகை தான். ஆனா இவங்க அந்த ஆர்என்ஐக்கே வந்து மதிப்பு கொடுக்கறதுன்னு நினைக்கிறேன். பத்திரிகையாளர்னாலே யார் அவங்க சொல்றாங்கன்னா, அவங்க தமிழ்நாட்டில் வந்து அவங்க வந்து கார்டு வாங்கணும், இல்லை அவங்களுக்கு சப்போர்ட்டாக எழுதணும், அவங்க மட்டும் தான் பத்திரிகையாளர்கள். கவர்மெண்ட்டை எழுத்து எழுதுனாலோ இல்லை வந்து இங்கே கார்டு வாங்குறனாலோ நம்ம பத்திரிகையாளர் இல்லைன்னு ஒரு ஃபீலை குத்திடுறாங்க. அப்போ இந்த ஆரணி வாங்குறது எதுக்குங்கிறது தெரியல. ஆரணி வாங்கி பத்திரிகை நடத்தணும்னா பத்திரிகையாளர்கள், ஆசிரியர்கள், வெளியீட்டாளர்கள் அவங்க ஐடி கார்டு கொடுக்குறாங்க. அதுக்கு என்ன மரியாதை இங்கே தமிழ்நாட்டில் இருக்குங்கிறது தான் தெரியல. ஏன்னா நம்ம இந்த ரிஸ்கெல்லாம் வந்து என்னன்னா, நம்ம ஒரு சின்ன ஒரு குடும்பத்தில் அவங்க வந்து பத்திரிகை வந்து ஒரு போதை மாதிரி, அது இருந்தவங்க அதை தாண்டி வெளியில் போகிறதுக்கு யோசிப்பாங்க. ஏன்னா அதில் வந்து அவங்க அந்த அளவுக்கு ஐக்கியமாக இருக்க உணர்வுபூர்வமாக அதில் ஐக்கியமாகி பத்திரிகைக்குன்னே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போ அவங்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம், அவங்க குடும்ப வாழ்வாதாரம்லாம் கேள்விக்குறியாக தான் இருக்குது எல்லா இடத்துலையும். ஏன்னா நம்ம எழுதுறது பூரா தவறு பண்ணுறதை வந்து நம்ம சுட்டி காட்டுறோம், அவங்கள பற்றி எழுதுறோம், அவங்க உடனே நமக்கு எதிரி ஆயிடுறாங்க. நமக்கு கண்ணுக்கு தெரியாத எதிரி நிறைய இருக்காங்க. அதையே மீறி தான் நம்ம வந்து தொடர்ந்து நம்ம வந்து இந்த விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு பாதுகாப்பு நலவாரியம். அந்த நலவாரியத்தில் மெம்பர் உறுப்பினராக சேரணும்னா 1000 கண்டிஷன். பத்திரிகையில் போகணும்னா அவங்க வந்து ஒரு நார்மலாக வளரும் பத்திரிகையெல்லாம் அவங்க எப்படி எல்லாம் நம்ம கேட்டால் அவங்களால கொடுக்க முடியாதோ அதை பூரா கேட்குறாங்க. ஏன்னா அப்போதான் வந்து இந்த பத்திரிகைக்காரங்க பூரா ஒழிச்சிருவாங்க. அவங்களுக்கு வேண்டிய பத்திரிகைகள், அவங்களை சப்போர்ட் பண்ணுற பத்திரிகைகள். ஏன்னா ஒவ்வொரு கவர்மெண்ட்டும் அதை தான் பண்ணுறாங்களே தவிர ஒரு காமனாக இருக்கிறதே கிடையாது. பத்திரிகையாளர்கள்லாம் வந்து இன்னைக்கு ஆளுங்கட்சி திமுகனா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற அவங்க எழுதுறவங்க மட்டும்தான் பத்திரிகையாளர் அவங்க வந்து அங்கீகரிக்கிறாங்களே தவிர மற்றவங்க எதுக்கிறதோ இல்லை தவறுகளை சுட்டி காட்டுற பத்திரிகையை அவங்க வந்து எழுத அங்கீகாரம் பண்ணுறது கிடையாது. அதேமாதிரி ஒவ்வொரு கவர்மெண்ட்டும் அப்படியே பண்ணுது. கடைசியில் பத்திரிகையாளர் மட்டும்தான் அடிப்படுறது, உதப்படுறது, கொலை முயற்சி அது இதுன்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர் நோக்கி தான் வந்து அவங்க ஃபுல்லாக அந்த ஆயுதத்தை வீசுறாங்க. அப்ப நமக்கு பாதுகாப்பு என்ன இருக்கு? நமக்கு எந்த வித பாதுகாப்பும் இல்லை. பத்திரிகையாளர் வந்து இப்ப இந்த ஆர்ப்பாட்டங்களால இப்ப பாருங்க, பத்திரிகையாளர் நிறைய பேர் பாக்கியிருக்கோம். வந்த கும்பல் பாருங்க கம்மி. ஆனா வந்து எல்லாருமே ஒரு பக்கமா வந்து ஒரு பெரிய ஒரு போராட்டம் பண்ணா மட்டும்தான் அவங்க கண்ணுக்கு போகும். அப்படியே என்ன இருந்தாலும் போராட்டம் ஆயிரம் பண்ணாலும்.
அரசு சலுகைகள், அடையாள அட்டைகள் அனைத்தும் தாலுகா நிருபர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக அரசுக்கு நாங்கள் கோரிக்கையாக வைக்கின்றோம். நன்றி.
அறவழியிலே நாம் போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு துறைதான் இந்த பத்திரிகை துறை. ஆனால் இதற்கு அரசு செவி சாய்ப்பது கிடையாது. எங்களை பல்வேறு இடத்துல புறக்கணித்துக் கொண்டிருக்கிறார்கள். பத்திரிகையினுடைய அடையாள அட்டை காண்பித்தாலும் நீங்கள் உள்ளே செல்ல அனுமதி இல்லை என்கிறார்கள். நாங்கள் இல்லாமல் அவர்கள் நிகழ்ச்சியை நடத்த முடியாது. நாங்கள் இல்லாமல் அவர்கள் எதையும் செய்ய முடியாது. நாங்கள் இல்லாமல் அவர்கள் எந்த செய்தியையும் எளிதாக கொண்டு செல்ல முடியாது. ஒரு முதல்வர் கவனத்திற்கோ ஒரு கவர்னர் கவனத்திற்கோ, ஏன் இந்திய முதல் குடிமகனாக இருக்கக்கூடிய ஜனாதிபதியினுடைய கவனத்திற்கு ஒன்று செல்ல வேண்டும் என்றால் அது பத்திரிகை தான். பத்திரிகையின் வாயிலாகத்தான் நாம் ஊடகத்தின் தர்மத்தை இந்த மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எங்களுடைய கோரிக்கையை அரசு செவிசாய்க்க வேண்டும். அரசுக்கு எதிராகவோ அரசினுடைய கவனத்தை நாங்கள் எப்படி ஈர்க்க வேண்டும் என்றால் எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். போராடி கொண்டுதான் இருக்கின்றோம். நீங்கள் கேட்கலாம், எல்லோரும் போராடி கொண்டுதான் இருக்கிறார்கள். உங்களுக்கு எல்லா கோரிக்கைகளையும் எதன் அடிப்படையிலே இவர்கள் நிறைவேற்றி தர